அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலகும் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பிதா குல்லு பிதத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ் திரு வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருக்கச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள், நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகளில் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் பிதத்துகளாகும். ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, நாம் நாள்தோறும் குர்ஆனில் இருக்கும் வார்த்தைகளுக்கு விளக்கங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் நாம் இன்று பைத்தியத்திற்கு சைத்தான் காரணமா என்ற தலைப்பை தான் பார்க்க போகிறோம். பைத்தியமாக எழுபவனை சைத்தானால் தீண்டப்பட்டவன் என்று இவ்வசனம் 2வது அத்தியாயம் 275வது வசனத்தில் கூறுகின்றது. மனிதர்களுக்கு பைத்தியம் பிடிப்பதற்கு காரணம் சைத்தான் தான் என்ற கருத்தை தருவது போல் இவ்வசனம் அமைந்துள்ளது. ஆனால் உண்மையில் சைத்தானுக்கு அந்த அதிகாரம் வழங்கப்படவில்லை. மனிதர்களை நேர்வழியில் இருந்து தடம் புரளச் செய்து அவர்களை நரகில் சேர்ப்பதுதான் சைத்தானின் ஒரே பணி. அவன் மனிதர்களை நரகவாசிகளாக ஆக்கும் காரியங்களை தான் செய்வான். நரகவாசிகளாக ஆக்காமல் தடுக்கும் காரியங்களை அவன் செய்ய மாட்டான். மனிதர்களை தீய வழியில் செல்ல வைத்து பாவிகளாக்கி நரகில் தள்ளுவதுதான் சைத்தானின் வேலை என 4வது அத்தியாயம் 119, 120 வசனங்களிலும் 7வது அத்தியாயம் 16, 17 வசனங்களிலும் அல்லாஹ் கூறுகிறான். ஒருவன் பைத்தியமாகி விட்டால் அதன் பின்னர் அவன் செய்யும் எந்த தீமைக்காகவும் அவன் பாவியாக மாட்டான். அவனுக்கு தண்டனையும் கிடையாது. ஒருவனை சைத்தான் பைத்தியமாக்கிவிட்டால் நரகவாசிகளின் எண்ணிக்கையில் ஒன்று குறைந்து போய்விடும். நரகவாசிகளின் எண்ணிக்கையை அதிகமாக்குவதை முழு நேர பணியாக கொண்ட சைத்தான் நரகவாசிகளின் எண்ணிக்கையை குறைக்கும் வகையில் பைத்தியம் பிடிக்க செய்ய மாட்டான். எனவே இவ்வசனத்தில் சைத்தானால் தீண்டப்பட்டவன் பைத்தியமாக எழுவது போல் என்று கூறப்பட்டதை மேற்கண்ட சான்றுகளுக்கு முரணில்லாத வகையில்தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
தீய காரியங்களை பற்றி கூறும்போது சைத்தான் அதை ஏற்படுத்தினான் என்று கூறுவதை திருக்குரான் அனுமதிக்கிறது. ஐயூப் நபி அவர்களுக்கு நோயும் துன்பும் ஏற்பட்ட போது சைத்தான் இவ்வாறு செய்து விட்டானே என கூறியதாக 38வது அத்தியாயம் 41வது வசனம் கூறுகிறது. நோயையும் துன்பத்தையும் ஏற்படுத்தும் அதிகாரம் சைத்தானுக்கு உள்ளது என்று யாரும் இதை புரிந்து கொள்ள மாட்டோம். கெட்ட காரியத்தை அல்லாஹ்வுடன் சேர்க்கக்கூடாது என்று மரியாதை நிமித்தமாகவே அவ்வாறு ஐயூப் நபி கூறியதாக புரிந்து கொள்கிறோம். அதுபோல் பைத்தியத்தை அல்லாஹ்வே ஏற்படுத்தினாலும் அந்த தீமை சைத்தானுடன் சேர்க்கப்பட்டுள்ளது. சைத்தானே பைத்தியமாக ஆக்குகிறான் என்பது இதன் பொருள் அல்ல. மனிதர்களுக்கு பைத்தியம் பிடிப்பது பற்றி மக்களிடம் பல்வேறு கருத்துக்கள் உள்ளன. இறந்தவர்களின் ஆவி உயிருடன் இருப்பவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதுதான் பைத்தியம் என்று பாமர மக்கள் கருதுகின்றனர். இறந்தவர்களின் உயிர்கள் இறைவனின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக 39வது அத்தியாயம் 42வது வசனம் கூறுவதாலும், இறந்தவர்கள் இவ்வுலகிற்கு திரும்ப முடியாதவாறு ஃபர்சக் எனும் புலனுக்கு எட்டாத திரை போடப்பட்டுள்ளது என்று 23வது அத்தியாயம் 100வது வசனம் கூறுவதாலும், இறந்தவர்களின் ஆவிகள் இவ்வுலகிற்கு திரும்பி வரும் என்று நம்புவது திருக்குரானுக்கு மாற்றமானது. மேலும் மண்ணறையில் விசாரணை முடிந்ததும் நல்லவர்கள் யுக முடிவு நாள் வரை ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பார்கள் என்றும், தீயவர்கள் தண்டிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். திருமதியில் 991வது ஹதீஸாக பதியப்பட்டுள்ளது. இந்த நபிமொழிக்கு எதிராகவும் மேற்கண்ட கருத்து அமைந்துள்ளது. சரியா? ஒருபோதும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது ஓமையைத்தான். சரியா? ஆனால் அதே போல் இந்த பேய் பிசாசு காட்டேரி அப்படி என்று பாமர மக்களால் நம்பப்படும் இந்த கட்டுக்கதைகள் அனைத்தும் பொய். நாம் உளவியல் ரீதியாக படங்களை பார்த்துவிட்டு அதுதான் அங்கே நாம் அதை அந்த இடத்தில் உவமையாக நாம் நினைத்து பார்க்கிறோம். அதுவே நம்மளை ஒரு வழியாக சில பேர் ஹார்ட் அட்டாக் வருகிறது, சில பேர் பயந்து ஓடுகிறார்கள், சில பேர் பைத்தியம் பிடித்தவர்கள் போல் ஆகிறார்கள். யார் காரணம் என்றால் அதற்கு நாம் தான் காரணம். நாம் உளவியல் ரீதியாக அந்த விஷயத்தை மனதில் ஏற்றுக்கொண்டதால் நாம் பேய் பிசாசு இருப்பதாக கற்பனையாக செய்து கொண்டு நமக்கு நாமே ஏமாற்றி கொண்டு பயந்து கொண்டு வருகிறோம் என்பதுதான் முற்றிலும் உண்மை. ஆகையால் அதனும் போன்ற விஷயங்களை நம்பக்கூடாது. அப்படி நம்பினால் திருக்குரானுக்கும் நபிமொழிக்கும் மாற்றமாக நாம் செயல்படுகிறோம். அப்படி செயல்பட்டால் நமக்கான தண்டனை நரகத்தில் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளவும். அதனால் இந்த சைத்தான் ஒருபோதும் உலகத்தில் கிடையாது. சைத்தான் என்பது பேய் பிசாசு என்று கற்பனையாக செய்து கொள்ளும் அந்த விடயங்கள் ஒருபோதும் உலகத்தில் கிடையாது. சரியா? அந்த உலகத்திற்கு வரவும் முடியாது இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட மூட நம்பிக்கையில் நம்பாமல் நாம் வாழக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கம் ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியது தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹ்த லனா பிஹி வக்ஃபன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் வானவர்களையும் இறை தூதர்களையும் இறை வேதங்களையும் அனைவரும் நம்பினார்கள். இறை தூதர்களுக்கிடையே எவருக்கு வேற்றுமை காட்ட மாட்டோம், செவி ஊட்டும் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர், சதக்கல்லாஹுல் அலீம். அனைத்தும் நல்லதுக்கே. தீய மனிதர்களிடமிருந்தும் நய வஞ்சகனிடமிருந்தும் கொலைக்காரன், கொள்ளைக்காரன், புறம் பேசுபவன் என்று பலதரப்பட்ட மக்கள்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மிக கொடூரமான மிருகங்களை விட மனிதர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அவர்களிடமிருந்து இறைவன் பாதுகாத்து நம்மை முழுமைப்படுத்தி இன்ஷா அல்லாஹ் இருக்க வைக்க வேண்டும். எல்லா அனைத்தும் காரியங்களும் காரணம் காரியமின்றி நடப்பதில்லை. இறைவன் ஒருவன்தான் அதை நடத்தி கொண்டிருக்கிறான் என்பதை முழுமையாக நம்பி இறை தூதர்களை கடைபிடித்து நாம் சொர்க்கம் நுழைவர்களாக இருக்க அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் அந்த ஏகேரும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று சொல்லி, நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் வழியே சென்று உதவி செய்யுங்கள். உங்களுடைய பொருளாதாரங்கள் ஒருபோதும் குறையப் போவதில்லை. யார் ஒருவன் சொத்துக்களை சேர்த்து பிற ஏழைகளுக்கு கொடுக்காமல், சொந்த பந்தங்கள் கொடுக்காமல், தன் சகோதரனுக்கு தராமல், கட்டி காப்பாற்றி அதை எதுவும் செய்யாமல் இறந்து விடுகிறானோ அதற்கான கேள்வி கண்டிப்பாக இறைவன் கேட்பான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நாம் உங்களைப் போலதான் உலகத்தில் அனைவரும் சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள், ரத்தம் சிந்தி. ஆனால் அவர்கள் உயர்வதில்லை. அப்படிப்பட்ட பொருளாதாரம் உங்களிடம் வரும் பொழுது மேலதிகமாக அந்த பொருளாதாரத்தை நீங்கள் பிறர் கொடுப்பதற்காகத்தான் அதனை சேர்த்து வைத்து நகைகளாகவும் அனைத்து விதமான பொருளாகவும் நீங்கள் வைத்து கொண்டால் அதற்கான விளைவை மகசர் மைதானத்தில் கண்டிப்பாக அனுபவிப்பீர்கள். அதுவும் இணை வைப்பு இல்லை என்றாலும் இணை வைப்பு வைக்காமல், வட்டிக்கு விடாமல், கொலை செய்யாமல் இருந்தால் அதற்கான கேள்வி கணக்குகள் உண்டு. அப்படி இல்லை என்றால் நேரடியாக நரகம்தான் செல்வோம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி செய்யுங்கள். நாம் அனைத்தும் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம். இதற்காக? சொர்க்கத்திற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த அல்லாஹ் ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி, வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி, மிக்க நன்றி. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரில் பார்ப்போம். யாரெல்லாம் எதை எழுதியிருக்கிற மாதிரி இருக்குது என்னென்னு படிச்சுட்டு நம்ம கிளம்பிடுவோம். நியாஸ் சக்திவேல், ராஜ் பிரியா, நீயா நானே தான் கஞ்சா குடிக்கி மக்கள் இதுதான் உன்னுடைய மதம், மார்க்கம், உன்னுடைய அம்மா அப்பா, உன்னுடைய சொந்த பந்தம் சொல்லிக் கொடுத்த ஒழுக்கம் பொதுத்தலங்களில் கெட்ட வார்த்தைகள் எழுதுவது தான். அதனால் நீ வந்து ஈஸியாக எழுதிட்டு போயிட்ட. உன் முகம் தெரியாது, உன் ஐடி பேர் தப்பாக ஐடியா என்னன்னு புரியாது. அதுவே நீ உண்மையான ஆம்பளையாக இருந்தீன்னா, ஒரு அம்மா அப்பாவுக்கு பிறந்தவனாக இருந்தீன்னா, சரியா இல்லையா, உன் அட்ரஸ் இதில் இருக்குன்னா நீ இப்படி எழுதுவியா? இல்லை உன் சொந்த பந்தத்தை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு உங்கள் அம்மாவையும் உங்கள் அப்பனையும் உட்கார வச்சுக்கிட்டு இப்படி உட்காந்து எழுதுவியா? எழுத மாட்டேன். அப்போ நீ ஒரு மானங்கட்ட பையன், ஈத்திர பையன் தான் அர்த்தம். சரியா? ஒன்று. ரெண்டாவது, சக்திவேல், உங்ககிட்டயே அந்த பொருள் இருக்குது, தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் அப்பங்கிட்டேருந்து அறுத்து வாயில் வச்சுக்கோ. சரியா? சரியாக இருக்கும். புரியுதா தம்பி? ம். உன் அப்பங்கிட்ட பத்தலைன்னா உன் சொந்த பந்தத்துக்கிட்ட இருக்கும். அதை வந்து என்ன பண்ணுற, அறுத்து உன் வாயில் வச்சுக்கோ. சரியா தம்பி? அதனால் பொதுத்தளத்தில் வந்து பேசும்போது எதுக்கு உள்ளவன் எதுவும் பேச மாட்டான், திட்ட மாட்டான்னு நினைக்காத. சரியா? நீ என்ன வினை விதைக்கிறாயோ அந்த வினை தான் அறுப்பாய் என்பதை உணர்ந்து கொள். குர்ஆன் சொல்லியிருக்கிறது, பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண் தான், உயிருக்கு உயிர் தான். சரியா? தண்டனை அதுதான் சிறப்பாக இருக்கும். தேவைப்பட்டால் மன்னிச்சிக்கங்க, அதற்கான கூலியை சொர்க்கத்தில் இறைவன் மேன்மையாக கொடுப்பான் என்று சொல்லியிருக்கிறான். ஆகையால் பொதுத்தலங்களில் வந்து நீ இப்படி எழுதுறதுனால அது உன்னுடைய ஐடி கள்ள ஐடியாக இருக்கும், உன் பேரே தப்பாக இருக்கும், எல்லாமே இருக்கும். சரியா? நீ மாற்று மத சகோதரனா இல்லை கேடுகட்ட நாயா அப்படின்னு தெரியாது. சரியா? தெருப்பொறுக்கி நாயா தெரியாது. சரியா இல்லையா? ஒரு ஒரு குடும்பஸ்தனா இல்லை பேச்சுலரா இருக்கியான்னு தெரியாது. அதனால் நீ வந்து கேடுகட்டவனே பெருத்த கேடுகட்டவனாக இருப்ப. சரியா இல்லையா? இப்படிப்பட்ட நாய்கிட்டலாம் வந்து உன் குடும்பத்தில் உள்ளவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீலாம் வந்து எப்போனாலும் எப்படி மலத்தை திங்கிறவன். சரியா இல்லையா? அதனால் வந்து உன்னை மாரி கழுதைகளை கண்டிப்பாக அவங்க வந்து வீட்டில் வச்சிருக்கவே கூடாது. அடித்து வெளியே விரட்டி விட்டுறணும். சரியா தம்பி? சக்தி வேல், வேலுன்னா இப்போ உங்களுக்கு புனிதம் மிக்கது. அந்தமாரி பேரை வச்சுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. போய் உன் அப்பனை ஊற்று விட்டுட்டு பொது வெளியில் உட்காந்து கேளு, அவன் சொல்லுவான் எது ஒன். சரியா? அதனால் தேவையில்லாமல் வராத. சரியா? நான் பேச மாட்டேன் அப்படியே கம்முன்னு விட்டு போயிடுவேன்னு நினச்சியா? எதிர்வினை கடுமையாக இருக்கும் தம்பி, பயப்படாத தம்பி. நானும் பயப்பட மாட்டேன். பார்த்துக்குவோம். சரியா? பொது தளத்துக்கு வரோம்னா சும்மா அப்படியே சொங்கி மாதிரி வருவோம்னு நினச்சிக்கிட்டியா? அதெல்லாம் கிடையாது. உனக்கு எப்படி ரத்தம் ஓடுதோ, உனக்கு எப்படி உயிர் இருக்கோ அதே தான் எனக்கும். அதனால் உனக்கு என்ன கோபம் வருமோ அதுக்கு மேலே கோபம் வரும். அதனால் தேவையில்லாமல் சில விஷயங்களை செய்யாதீங்க. சரியா? இந்த யூடியூப் இருக்கானே எல்லா விஷயத்தையும் தடை பண்ணுவான். நல்ல நல்ல விஷயங்களில் ஒரு சின்ன எழுத்து மாறிட்டா கெட்ட வார்த்தைகளை தடை பண்ண மாட்டான். ஆனால் ரூல்ஸு கெட்ட வார்த்தைகளை போட்டால் தடை பண்ணுவான்னு சொல்லுவான். இவன் ஒரு மானங்கட்ட பையன் யூடியூப். என்ன பண்ணுறது? காசுக்கு எல்லா பயலும் மலத்தை திங்கிறவனாக இருக்கான். ஒன்றும் பண்ண முடியாது.
அலைக்கும் சலாம் முகமது இஸ்மாயில் சயீத் அஹ்மத், அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க. அதனால் இவன்லாம் வந்து இந்த டிவி விற்கிறவனாக இருக்கான். அந்த 2026 எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இந்த நாயெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியாது. இந்த தெரு நாய், பொறுக்கி, இந்த கள்ள நாய் எல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியும். விஜய் யாருக்காக சொம்பு தூக்கிக்கிட்டு இருக்கான்னு தெரியாமல் இருக்காது, இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த நாய் செம்பு தூக்கணும், அந்த நாய் செம்பு தூக்கிட்டு உட்காந்துருக்கு. ரஜினிகாந்த் தப்பிச்சு போயிட்டார் பலியாடாமல் இல்லாமல். இந்த நாய் வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த 2020 அப்புறம் இந்த நாய்களை எங்கே இருக்குன்னு தெரியாது, எல்லாம் அடங்கி போய் வீட்டுக்குள்ளே உட்காந்துரும். அவ்வளோதான் இது உங்களோட வீரியமும் இதோட விஷயமும். ஏன்னா அந்த மீடியா பணத்தை வாங்கிக்கிட்டு இவனை வந்து பெருசாக காட்டிக்கிட்டு உட்காந்துருக்கு. அதனால் இப்படி தான் அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே அவனை ஜெயிச்சுட்டு பார்லிமெண்ட்டுக்கு போனால், அவன் சட்டமன்றத்துக்கு போனால் என்ன கிழிச்சிட்டு போடுவான்னு தெரில. பார்ப்போம். 2026 முடியட்டும். இந்த டிவி விற்கிறவன் எல்லா பயல்களுக்கும் இருக்குது இன்ஷா அல்லாஹ். சரி, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நாங்கள் நல்லது, நாங்கள் கிளம்புறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த நேரில் பார்ப்போம். வந்தமைக்கு அனைவருக்கும் நன்றி. அடேய் இருக்கீங்களாடா? ராஜபிரியா, சக்திவேல், மக்கள் கேள்வி இருக்கீங்களாடா? டேய் கேடுகட்ட பரலா, சமுதாயத்துக்கு இழிவாக பிறந்தனுங்களா? இது நல்லா இருக்கீங்களா? போய் ஆத்தா அம்மாவுக்கும் அப்பனுக்கிட்ட போய் பாருங்கள், இருக்கும். சரியா? போயிட்டு வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் நாசமாக போகணும், அல்லாட்ட துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரியா? கவலைப்படாதீங்க. நான் மன்னிக்காத வரைக்கும் இறைவன் மன்னிக்க மாட்டான் உங்களை. ஏற்கனவே காஃபிர் பைய, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போ. இறை மறுப்பாளர் தான் நீ, நரகம் தானே உனக்கு, ஓடு.